ஏழு மணி முதல் ஏழு மணி முதல் ஒரு மணி நேரம் டைம். எந்த மாடு வேணா உள்ள ஏழு மணி முதல் எந்த மாடு வேணா ஒன்பது மணி வரைக்கும் டைம். மாடு
நண்பர்களே, உப்பு குட்டா சிலுக்கு வழிகாட்டு. உப்பு குட்டா சிலுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி உப்புக்குட்டா சிலுக்கு வழிகாட்டுறாங்க. நண்பர்களே, உப்புக்குட்டா சிலுக்கு வழிகாட்டுறாங்க.
காலையில்
உப்புக்குட்டா சிலுக்கு வழிகாட்டுறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி உப்புக்குட்டை சிலுக்கு. எல்லாரும் எங்க சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நண்பரே, அச்சமங்கலம் மாதிரியே இருக்குது நம்ம இந்த மாடு பாத்தீங்களா? கிருஷ்ணகிரி பைபாஸ் ராஜா வழிகாட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
எருதுகிற
பிளாக்கே ஓகேவா?
ஏ கிளியர் பரவாயில்ல போடு, இப்படிதான் தெரியுது.
ஏய் பண்ணி கொஞ்சம் உங்க வாங்குற. ஏய்
எங்கன்னா எருமை எருமை போற
என்னது எனக்கு நீ புதுசா வாங்கிக்க,
தள்ளிடுவியா?
நீ புதுசா வாங்கிக்க பிடிப்பான்.
பரவாயில்ல.
ஆ
ம் போதாடு.
பண்ணி கடிக்கிறான்.
யாரோ டைம் பாஸ் போடிங் போடுது. இப்போ அது பேசலையா? அப்போ நீ பேசு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் சொல்லி
இந்த தெருவின் ஃபர்ஸ்ட் பிரைஸ்னு பார்த்தீங்கன்னா Royal Enfield second, Pulsar one fifty third prize, Splendor fourth, H F Deluxe ஃபிஃப்த்தும் H F dealer.
ஓடே போற. இப்போ அவ்வளோதான் தெரியும் கிளாரிட்டி. நான் பண்ணணும்
நம்ம கிருஷ்ணகிரி பைபாஸ் ராஜா வழிகாட்டு கொண்டிருக்கிறார்கள். வழிகாட்டுறாங்கன்னா ட்ரையல் விடுறாங்க, ட்ரையல்.
போதும் விடு. அவ்வளோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் பேச பேச
நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Royal Enfield, second prize Pulsar one fifty, third Splendor, fourth H F Deluxe, fifth H F Deluxe. இந்த தெரு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பெத்தம்பட்டி, தலைமை தலைநகரமாம் தலைநகரம் கிருஷ்ணகிரியின் தலைநகரம் பெத்தம்பட்டி சிங்கார கிராமத்தில் எருதுவிடும் திருவிழா. விழாவிற்கு வருகை தரும் அனைவருக்கும் நன்றி.
இன்னும் ஆயிட்ட போகுது.
நான் இங்கே ஆல்ரெடி இருக்குதுண்ணா.
மாடு ஒருத்துக்கு சண்டை.
எந்த கூட நீ காமிடா.
இங்க
அங்க பாத்து புடி, இங்க பாத்து என்ன பண்ற?
பரவாயில்லையா?
எங்களுடைய பெத்தம்பட்டி ஊர் கவர்னர், ஊர் மந்திரி கவர்னர், மணியகார், கணக்கு பிள்ளை வருகை பதினாறு பேர் மற்றும் அனைத்து ஊர் பொதுமக்கள் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். கிருஷ்ணகிரி தலைமையகமா தாய் வீடு பெத்தம்பட்டி கிருஷ்ணகிரி தலைமை நகரம் பெத்தம்பட்டி தாய் வீட்டார். ஆமா, இந்த குடும்பத்தினர் நடத்தும் மாபெரும் திருவிழா. இன்னும் சில விருந்துரைகளில் விழா பெத்தம்பட்டி ஊர் கவர்னர், மந்திரி கவர்னர், கோலக்காரர் கவர்னர், மணியகார், கணக்கு பிள்ளை பதினாறு வரி அனைவரும் நேரம் விழா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமா, எங்களுடைய ஊர்ல வந்து சார் அருணா வழிகாட்டு முறை யாரு காலை உறவுனா சொல்லுங்க. வழிகாட்டு முறை ஒண்ணு அந்தந்த காலையில் வழிபட்டு காட்டுறா. யாரும் மாட்டுக்கு பசு கட்டி மாடு விடுவாங்க. விழா போலீசார் அறிவிக்கப்படுகிறது. வழிகாட்டு வழங்கப்பட்டு விழா சரியாக
காளை படுத்து கொண்டது. சின்ன காளை, சிறிய காளை.
அனைத்து காலை உரிமையாளர்களையும் காலை ரசிகர்களையும் பெருமக்களையும் வருக வருக இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கின்றோம். சரியாக ஏழு மணி அளவில் காலை இல்லை, ஏழு மணி இல்லை, நான்கு மணி இல்லை, அத்தி அட்டை கொடுத்தவங்க அடிமை மேல ஸ்டேஜ் அட்டை கொடுக்குறாங்க. புத்தன் அட்டை வந்து வாங்கிட்டு போங்க. புத்தன் அட்டையை
நண்பர்களே, மாடு விட போறாங்க.
அன்பார்ந்த
டிஜிட்டல் ஆன் பண்ணிட்டாங்க.
விழா சரியாக ஏழு மணி நேரம் ஏழு மணி விழா தொடங்குவதை மீண்டும்
நண்பர்களே, ஜோலார்பேட்டை மின்னல் எஸ்கேஎஸ் எஸ்கேஎஸ் மின்னல் ராணி வந்து கொண்டிருக்கிறது.
சாமி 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 அந்த குழந்தை முழுங்கி
நண்பர்களே, ஜோலார்பேட்டை மின்னை மின்னல் வந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த மாடு அடிமண்ணில் கலாட்டா நண்பர்களே.
அத்தனை வட மாவட்டங்களின் முன்னணி காளைகள் எங்களுடைய இனிய சிறப்பு செய்யும் காளைகளாக உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ஜோலார்பேட்டை எஸ்கேஎஸ்.
அனைத்து பகுதிகளிலும் வருகை தந்துள்ள அனைத்து காளைகளும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அனைத்து மாநில வீரர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். இந்த விழாவை தலைமையில் நடத்தி கொண்டிருக்கும் பெத்தம்பட்டி ஊர் தலைவர்கள் மற்றும் வீரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என்னுடைய முன்னாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் முன்னாள் ஊராட்சி மன்ற கவுன்சிலர்கள், வைஸ் பிரசிடென்ட், வார்டு மெம்பர், பெத்தம்பட்டி ஊரடங்கிய அனைத்து தலைவர்களும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அனைத்து கால் உரிமையாளர்களுக்கு வருக வருக அனைவரும் வரவேற்கின்றோம். லாஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஏழரை மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் எந்த மாவட்டம் ஸ்பெஷல் பேச்சு ஒன்பது மணி மேல பேனர் க்ளோஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒன்பது மணி மேலே கண்டிப்பாக ஒன்று முதல் ஐந்து வரை ஒன்பது மணி மேலே கண்டிப்பாக பேட்ச் எடுப்பதாக நடைபெறும். ஏழரை மணி கரெக்டாக ஸ்டார்ட். தயவு கூர்ந்து காவல் உரிமையாளர்கள் லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
வழிகாட்டி நிக்கிட்டு வழிகாட்டுறாங்களா? அவங்க மாடு நிக்கிறாங்களா? முடிஞ்சிச்சா வழிகாட்டி?
மாடு.
மாடு கையில மாடு வழிகாட்டுறது கையில முடிச்சுட்டு போங்க.
மாடெல்லாம்
கையில போட முடியாதுங்க. அசம்பிளி சொன்னா புரிஞ்சுக்கோங்க. பிடி ஆசிரியர் மக்கள் மேற்கு வாங்க சார். பிடி ஆசிரியர் மக்கள், பிடி ஆசிரியர் பெருமக்கள் ரைட்டர்ஸ்.
நண்பர்களே, ஜோலார்பேட்டை லேடி சூப்பர் ஸ்டார் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, கரெக்ட். ஆ சூப்பர். போதும். ஆமா, எட்டு எட்டு மாடு மாறும் சார், மாறும் சார், மாறும் சார், மாறும் சார். போதும் போதும் போதும். நன்றி நன்றி நன்றி. விழாக்குழு இளம் தளபதிகளுக்கு நன்றி சார். சூப்பர் சூப்பர், அருமையாக வேலை செய்றீங்க. சூப்பர் சூப்பர். மாடு ஓட்டுங்க சார். நான் அந்த மாடு சும்மா விடுறதுனால தயவுசெய்து சீக்கிரம் ஓட்டுங்க. பத்து நிமிஷம் இருக்கு. சோலாரப்பேட்டை தும்கி இந்த வீதியில் வர தயார். வழிகாட்டும் காலைகள் நான் டைம் நான்
என்ன சொல்ற?
ஜோலார்பேட்டை கும்கி கும்கி வருகிறதா?
சோலாரப்பேட்டை லேடிஸ் மாப்பிள்ளைங்கிற மாடு இல்லம்மா. அந்த
எத்தனை பேர் பாக்குறாங்க?
அந்த உள்ள மாடு விட்டு க்ளோஸ் பண்ணி சொல்லுறேன். அது வந்து அந்த ஐம்பது மாடு விட்டு வெளியே மாடு வர்றாங்க. அந்த மாடை உள்ள விட்டு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஐம்பது மாடு உள்ள விட்டு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. மாடு ரைட் ரைட் ரைட்.
ஜோலார்பேட்டை கும்கி வழிகாட்டி கொண்டிருக்கிறார்.
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி நகர காவல் அதிகாரி பெருமக்களை இருக்கிற நூற்றி அன்போடு வரவேற்கிறோம். மாடு ரைட் சைடு மாடு, ரைட் சைடு மாடு, ரைட் சைடு மாடு சார், ரைட் சைடு மாடு சார், ரைட் சைடு. நான் பணம் அரசு ரெண்டு பிக்கப் இருக்க போறாங்க, வெளியே எடுத்து கொடுத்துருவோம். பணம் அரசு பிக்கப் இருக்கும்.
ஜோலார்பேட்டை கும்கி வழிகாட்டி கொண்டு
தயவு செய்து பணம் அந்த பிக்கப் அப்புறப்படுத்துப்பா. நான் தயவு செய்து பணம் ஒரு பிக்கப் வருங்கண்ணா. சக்தி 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 ரெண்டு பிக்கப் நிக்கிற மாதிரி கிளம்புங்களா? ஆரம் அரசு மரத்துக்குதா அண்ணா வண்டி எடுக்க சொல்லு, அந்த வண்டி எடுக்க சொல்லு. ஆ தயவு செய்து வழிகாட்டு காலத்தில் வந்து விடுங்க. உங்க வழிகாட்டு காலையில் வழிகாட்டுற சீர் வாங்க. டைம் நிற்கிறீங்க.
ஜோலார்பேட்டை.